ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பிசிப்பட்டியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமான இடத்துல அமைஞ்சிருக்கு. மேற்க பார்த்த பிளாட், வடக்க பார்த்த வாசல். வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், மாடல் கிச்சனாக இருக்குது. 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. ஒரு சாமி ரூம் இருக்குது. ஃபுல் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்ட் ஒர்க் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. வீடு கட்டி 2 வருஷம்தான் ஆகுது. நல்ல வீடாக இருக்குது, புது வீடாக இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதி இருக்குது. போர் தண்ணி வசதியும் இருக்குது. பாதை வசதி 30 அடி பாதை வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. ஊருக்கு மைய பகுதியிலே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 60 லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். உடனே பத்திரம் போடுற மாதிரி இருந்தாலும் இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அண்ட் லோன் வசதியும் இந்த வீட்டுக்கு இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன் Sri Meenakshi Real Estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.